ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம்.
கொட்டாம்பட்டி ரோட்டுல கொழுந்தியா வீட்டுல கோழி அடிச்சு குழம்பு வச்சாடா, கூப்பிட்டு எனக்கு மட்டும் விருந்து வச்சாடா. கொட்டாம்பட்டி ரோட்டுல கொழுந்தியா வீட்டுல. இல்லாத காட்டுக்குள்ள யாரும் இல்லாத வீட்டுக்குள்ள கபடி படிச்சு விளையாடணும், கண்ணாமூச்சு நாங்க ஆடணும். ஆள் இல்லாத காட்டுக்குள்ள யாரும் இல்லாத வீட்டுக்குள்ள கபடி பிடிச்சு விளையாடணும், கண்ணாமூச்சு நாங்க ஆடணும். அவளை தேடி பிடிச்சிட்டேன், அப்படியோ அணைச்சிட்டேன், தலைக்கு மேல சூடாச்சுடா, சூடு தணிக்க ரொம்ப நேரமாச்சுடா. கொட்டாம்பட்டி ஐயையோ கொட்டாம்பட்டி ஐயையோ கொட்டாம்பட்டி ரோட்டுல கொழுந்தியா வீட்டுல கோழி அடிச்சு குழம்பு வச்சாடா, கூப்பிட்டு எனக்கு மட்டும் விருந்து வச்சாடா. கொட்டாம்பட்டி ரோட்டுல கொழுந்தியா வீட்டுல. மலை காட்டுக்குள்ள பஞ்சு நெருப்பம் வீட்டுக்குள்ள பத்தி கெட்டு எரியுது பாரு, அட அணைக்கத்தான் முடியல கேளு. பச்சை மலை காட்டுக்குள்ள பஞ்சு நெருப்பும் வீட்டுக்குள்ள பத்திக்கிட்டு எரியுது பாரு, அட அணைக்கத்தான் முடியல கேளு. வெத்தலை போட்டம் பத்தல விளக்கணைச்ச கத்தல உதடு ரெண்டும் ஒட்டிக்கிச்சுடா, உடம்பு ரெண்டும் பத்திக்கிச்சுடா. கொட்டாம்பட்டி ஐயையோ கொட்டாம்பட்டி ஐயையோ கொட்டாம்பட்டி ரோட்டுல கொழுந்தியா வீட்டுல கோழி அடிச்சு குழம்பு வச்சாடா, கூப்பிட்டு எனக்கு மட்டும் விருந்து வச்சாடா. கொட்டாம்பட்டி ரோட்டுல கொழுந்தியா வீட்டுல.